ஹாய் காய்ஸ், இது YEES ACADEMY காவலர் மற்றும் இராணுவ பயிற்சி மையம் கல்பாக்கம். இப்போ வந்து பார்த்தோன்னா நம்ம இங்கே இன்ஸ்டியூட்டில் வந்து பார்த்தோன்னா ஆஃப்லைன் டெஸ்ட் பேட்சும் போகுது, ஆன்லைன் டெஸ்ட் பேட்சும் போகுது. அது இல்லாமல் வந்து பார்த்தோன்னா நம்ம இன்ஸ்டியூட்டில் வந்து பார்த்தோன்னா ஆஃப்லைனுக்கான SI, PC, RPF மூணுத்துக்குமே வந்து கிளாஸஸ் போயிட்டுருக்கு. ஸோ அதுக்கு இன்ட்ரெஸ்ட்டாக இருந்தாலும் அதுக்கும் ஜாயின் பண்ணிக்கலாம். ஸோ ஒன்ஸ் நீங்கள் வந்து பார்த்தோன்னா நம்ம இன்ஸ்டியூட்டை விசிட் பண்ணி பார்த்துட்டு அதுக்கப்புறம் நீங்கள் வந்து ஜாயின் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? இப்போ வந்து பார்த்தோன்னா நம்ம 6th, 7th, 8th last பகுதி மூணாவது வந்து பார்த்தோன்னா வாங்க படிக்கலாம் அல்டிமேட் சீரிஸ் வந்து பார்த்துட்ருக்கோம். ஸோ அதில் வந்து பார்த்தோன்னா இதில் லாஸ்ட் 8th third வந்து பார்த்தோன்னா ஒரு 25 கொஷின் பார்க்கலாம். ஓகேங்களா? அந்த 25மே ரொம்ப முக்கியமானது தான். ஓகேங்களா? ரைட். இப்போ வந்து பார்த்தா ஃபஸ்ட்டு கொஷின், பற்பசையில் எதனால் ஆனது? அந்த பற்பசை வந்து எதனால் ஆச்சுன்னா காரம். ஆப்ஷன் ஏ தான் கரெக்ட். ஓகேங்களா? Option A correct. ரெண்டாவது கொஸ்டின், கருப்பு வைரம் என்று அழைக்கப்படுவது எது? ஓகேவா? கருப்பு வைரம் என்று அழைக்கப்படுவது பார்த்தோன்னா ஆப்ஷன் சி நிலக்கரி. கருப்பு வைரம் வந்து பார்த்தோன்னா நிலக்கரி. ஓகேங்களா? மூணாவது கொஸ்டின், நகர வாயு என்று அழைக்கப்படும் வாயு எது? ஓகேங்களா? நகர வாயு என்று அழைக்கப்படும் வாயு வந்து பார்த்தோன்னா ஆப்ஷன் சி கரிவாயு. ஆப்ஷன் சி கரிவாயு. நகர வாயு வந்து பார்த்தோன்னா கரிவாயு. உயிரினங்களுக்கு மிகவும் அடிப்படையான அமிலம் எது? ஓகேங்களா? உயிரினங்களுக்கு வந்து பார்த்தோன்னா மிகவும் அடிப்படையான நியூக்ளிக் அமிலம். இதுதான் வந்து பார்த்தோன்னா உயிரினங்களுக்கு மிகவும் அடிப்படையான அமிலம். ஊறுகாய் நீண்ட நாள் கெட்டு போகாமல் இருக்க சேர்க்க வேண்டிய அமிலம் எது? அது பார்த்தோன்னா பென்சோயிக் அமிலம். ஆப்ஷன் சி தான் அதுக்கான கரெக்டான ஆன்சர். அஞ்சாவது கொஸ்டின் வந்து ஆப்ஷன் சி. மெத்தில் ஆரஞ்சில் அமிலத்தின் நிறம் என்ன? ஓகேங்களா? மெத்தில் ஆரஞ்சுடைய அமிலத்தின் நிறம் வந்து ஆப்ஷன் பி சிவப்பு. ஆறாவது கொஸ்டின் வந்து ஆப்ஷன் பி சிவப்பு. ஏழாவது கொஸ்டின், உணவு காப்பருடன் வினைபுரிந்து நஞ்சாகாமல் இருக்க காப்பர் பாத்திரத்தில் உட்புறம் பூசப்படுவது எது பார்த்தா வெள்ளியம். ஆப்ஷன் ஏ தான் கரெக்ட்.
எட்டாவது கொஸ்டின், காரம் பினாப்தலின் கரைசலில் எந்த நிறம் காட்டும்? ஓகேங்களா? எட்டாவது கொஸ்டின் வந்து பார்த்தோன்னா பி, இளஞ்சிவப்பு நிறம், ஆப்ஷன் பி. ஒன்பதாவது கொஸ்டின், நிலக்கரியின் முதல் நிலை என்ன? ஓகே, ஒன்பதாவது கொஸ்டின் ஆப்ஷன் பி தான் ஆன்சர், பிட். ஓகேங்களா? Option B. மிக அதிக கார்பன் அளவு கொண்ட நிலக்கரி எது? ஆந்த்ராக்ஸ், ஆப்ஷன் ஏ தான் கரெக்ட். ஓகேங்களா? 10க்கு வந்து ஏ. எறும்பு மற்றும் தேனி வந்து தேனி கடியை நடுநிலைமையாக்க பயன்படுவது எதுன்னு பார்த்தோன்னா கால்சியம் ஹைட்ராக்சைடு, ஆப்ஷன் சி தான் கரெக்ட். ஓகேங்களா? 11க்கு வந்து சி. 12, இந்தியாவின் முதல் எண்ணெய் கிணறு எங்கே தோண்டப்பட்டது? இந்தியாவின் முதல் கிணறு வந்து பார்த்தோன்னா ஆப்ஷன் ஏ அசாம் கரெக்ட். 12க்கு வந்து ஏ. 13, வயிற்றில் சுரக்கும் அமிலம் எது? Option C HCl, hydrochloric acid. 14, மிகவும் எளிய ஹைட்ரோ கார்பன் எது? மீத்தேன், ஆப்ஷன் ஏ தான் கரெக்ட். ஓகேங்களா? 14க்கு ஏ. 15, மிக குறைந்த கலோரி மதிப்பு கொண்டது எது? ஓகேங்களா? மிக குறைந்த கலோரி மதிப்பு ஆப்ஷன் ஏ மாட்டு சாண கட்டி, ஆப்ஷன் ஏ கரெக்ட். 16வது கொஸ்டின், உலர் சலவை செய்வதற்கு ஒரு கரைப்பனாக பயன்படுவது எது? ஓகேங்களா? உலர் கலவை செய்வதற்கு ஒரு கரைப்பனாக பயன்படுவது வந்து பார்த்தோன்னா 16க்கு வந்து பி, பெட்ரோல். ஓகேவா? 16க்கு வந்து பி. 17, செயற்கை நிறங்காட்டி எது? பினாப்தலின், ஆப்ஷன் ஏ கரெக்ட். 17க்கு வந்து ஏ. 18, சதுப்பு நில வாயு என்று அழைக்கப்படுவது எது? ஓகேங்களா? சதுப்பு நில வாயு என்று அழைக்கப்படுவது ஆப்ஷன் ஏ மீத்தேன். உலகத்தின் முதல் பெட்ரோலிய கிணறு எங்கு தோண்டப்பட்டது? Option A Pennsylvania, option A தான் கரெக்ட். 20வது கொஸ்டின், வெள்ளை அடிக்க பயன்படுவது எது? ஓகேங்களா? வெள்ளை அடிக்க பயன்படுவது வந்து பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் பி கால்சியம் ஹைட்ராக்சைடு.
அருங்காட்சியகத்தில் உள்ள பழங்கால நினைவு சின்னங்களை பாதுகாக்க உதவும் வாயு எது? 21 வந்து பார்த்தோன்னா பி, இயற்கை வாயு. 22, லிட்மஸ் தாள் எதிலிருந்து பெறப்படுகிறது? ஆப்ஷன் ஏ வந்து பார்த்தோன்னா லைகான். 23, திண்ம நிலையில் உள்ள அமிலத்திற்கு எடுத்துக்காட்டு. ஆப்ஷன் சி, பென்சோயிக் அமிலம். திண்ம நிலையில் உள்ள அமிலத்திற்கு எடுத்துக்காட்டு வந்து பார்த்தோன்னா பென்சோயிக் அமிலம். தொகுப்பு வாயு என்று அழைக்கப்படுவது என்னன்னா ஆப்ஷன் ஏ நீர்வாயு. நீர்வாயு தான் வந்து தொகுப்பு வாயு என்று அழைக்கப்படுகிறது. 25வது கொஸ்டின், செம்பருத்தி பூ கரைசலில் நிறங்காட்டி தாரத்தின் நிறம் என்ன? ஓகேங்களா? இது வந்து பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் பி பச்சை நிறம். ஓகேங்களா? மொத்தமாக வந்து எயித்தில் வந்து பார்த்தோன்னா நம்ம வந்து ஒரு 25 கொஸ்டின் பார்த்து முடிச்சாச்சு. ஸோ நெக்ஸ்ட்டு வந்து பார்த்தோன்னா நைன்த்து வந்து ஸ்டார்ட் பண்ணிடலாம். ஓகேங்களா? Thank you, thank you so much.